என்னுடைய மாடி தோட்டத்தோடைய ஒரு சின்ன அப்டேட்டும் கூடவே கொஞ்சம் அறுவடையும் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செடி தம்பட்டை அவரை 2 செடி போட்டு விட்டுருந்தேன். அந்த ரெண்டுமே இப்போ வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சூப்பரான ஒரு அவரைங்க இது. அசைவ உணவுக்கு இணையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய அவரைங்க. கண்டிப்பாக இந்த அவரையெல்லாம் மிஸ் பண்ணாமல் உங்கள் தோட்டத்தில் போடுங்க. அடுத்தது சிறகு அவரை. பொதுவாக சிறகு அவரெல்லாம் ஆடிப்பட்டத்தோட தைப்பட்டத்தில் போட்டாக்கா இன்னும் சூப்பராகவே வரும். அதுவும் பனி எது வரைக்கும் இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய காய்கள் பிஞ்சிகள் வரும். அதனால் இந்த அவரையும் ஒரு டேஸ்ட்டான அவரை தான். நீங்கள் சாதா அவரையோட இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு அவரை. அடுத்தது நுரைப்பீர்க்கன்லேயே ஒரு 4 அடி வளரக்கூடிய நீட்டு நுரைப்பீர்க்கன் இது போட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் வந்து காய்கள் வந்து வந்துட்டுருக்கு. செம்பருத்தி சொல்லவே வேணாம், நிறைய பூக்கள் வந்து இப்போ பூக்குது. முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் செம்பருத்தி செடியை கொஞ்சம் பாதுகாப்பாக நம்ம கவனித்தோம் அப்படின்னாக்கா நிறைய பூக்களை வந்து நம்ம எடுக்கலாம். செம்பருத்தி செடிக்கு அப்படின்னு பார்த்தாக்கா புளித்த மோர் கரைசல் இது தெளித்து விட்டோனாக்கா நிறைய மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மஞ்சள் செம்பருத்தி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக என்கிட்ட இருக்குது. சின்ன செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ கவாத்து பண்ணி விட்டு விட்டு நிறைய பூக்கள் வந்து பூத்துட்ருக்கு. இது எல்லா சீசன்லேயும் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ஹைப்ரிட் வெரைட்டி தான். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவே இருக்கும். இது போல் செம்பருத்தி செடியெலாம் உங்கள் தோட்டத்தில் வாங்கி வைங்க. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம எப்சம் சால்ட்டு 1 ஸ்பூன் போட்டால் போதும், நிறைய பூக்கள் வந்து இதில் பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா பாரிஜாதம். பொதுவாக இந்த பாரிஜாதத்தில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மொட்டுக்கள் வரும்போதே கீழே விழுந்துடும். நிறைய பேர் இதை தான் சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். அந்த மொட்டுக்களுடைய காம்புகள் வந்து உறுதியாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம முட்டை ஓட்டு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படி இல்லைனாக்கா சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம கரைச்சி ஊற்றினாக்கா அந்த மொட்டுக்கள்லாம் உறுதியாக வரும். அடுத்தது நித்தியமல்லி. இது செடியாக தான் வளர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பூக்கள் பூத்துட்ருக்கு. பொதுவாக இதெல்லாம் வந்து வெயில் காலத்தில் நிறைய பூக்களை கொடுக்கக்கூடியது. இதையும் கொஞ்சம் பராமரித்தோம் அப்படின்னாக்கா நிறைய பூக்கள் நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா காசி தக்காளி. காசி தக்காளி ஆல்ரெடி ஒரு செடி போட்டு விட்டுருந்து அதுலேருந்து அறுவடையும் எடுத்துட்டேன். இது ரெண்டாவது செடி இப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சூப்பரான ஒரு டேஸ்ட்டான வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வேங்கேரி கத்திரி. இதுக்கு பர்த்டேலாம் நான் கொண்டாடி இருந்தேன். இந்த வேங்கேரி கத்திரி கிட்டத்தட்ட 2 வருஷமாக என்கிட்ட இருக்குது. இதோட விதைகள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். இப்பயும் நிறைய பேர் விதைகள் கேட்குறாங்க. அதனால் இதையும் விதைக்கு விட்டுருக்கேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நெய் கத்திரி இதோடைய விதைகளும் இப்போ நம்ம வந்து ஷேர் பண்ணுறேன், விட்டுருக்கேன். இது வந்துட்டு வந்து சைனீஸ் பிரிஞ்சால், இதுவும் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா கோவக்காய் கட் பண்ணி விட்டு திருப்பியும் துளிர் வந்து நிறைய கோவக்காய் வந்து இப்போ காய்ச்சிட்டு கோவக்காய் விதைகள் கூட, சாரி கோவக்காய் கட்டிங் கூட நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு எல்லாருக்குமே வளர்ந்துடுச்சா, முன்னாடி ஷேர் பண்ணது நிறையா ஈல்டு எடுத்துட்டிங்களா அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் காலையில் போனதுக்கு எனக்கு கிடைச்ச அறுவடைங்க இது. உங்கள் தோட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் இன்றைக்கி அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.